வேல் என்றாலே வெல்வது என்றுதான் பொருள். எப்போதும் சிறப்பான வெற்றி கொள்ளும் வேலாயுதத்தை உடைய முருகனை வெற்றிவேலா என்றும் அழைக்கிறார். முருகனடியார்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்றுதான் கோஷமிடுகின்றனர். மூன்றாவது பாடலின் இரண்டாவது அடியில் உள்ள மற்றொரு பெயர் காங்கேயன் என்பதாகும். சிவபெருமானின் நெற்றிக் கண்களில் இருந்து தோன்றிய தீப்பொறிகளை வாயுவும் அக்னியும் தாங்கிச் சென்று கங்கையில் விடுத்தனர். கங்காதேவி அவற்றை சரவணத்தில் விடுத்தாள். கங்கையின் உதவியுடன் தீப்பொறிகள் சரவணம் சென்றன. ஆதலால் அவனை காங்கேயன் என்றனர். தீப்பொறிகளை தாங்கிச் சென்ற செயலை பெரிதாக மதித்து கங்கையையும் சிறப்படையச் செய்துவிட்டது முருகனின் திருவருள். அதனால் அவனை பாங்குமிகு காங்கேயா என்றார். தமிழ்நாட்டில் காங்கேயம், காங்கேயநல்லூர் போன்ற ஊர்களின் பெயர்கள் முருகனின் இப்பெயரை நினைவுபடுத்துகின்றன. இலங்கையில் உள்ள மாவிட்டபுரம் என்ற தலத்தில் பிரதிஷ்டை செய்ய தமிழ்நாட்டிலிருந்து முருகனின் மூர்த்தம் கடல் வழியாகச் சென்று இறங்கிய இடமே காங்கேசன் துறை என்று பெயர் பெற்றுள்ளது.